இந்த ஆஸ்பத்திரியில் எல்லாமே ஃப்ரீ. அது தங்கி பார்க்குறதுலேருந்து, ரூம் வாடகையிலேருந்து, டாக்டர்லேருந்து, மருந்துலேருந்து எல்லாமே ஃப்ரீ. நீங்களும் பார்த்துட்டு வீடியோவை முழுவதும் பாருங்கள், பார்த்து பலனடைங்க.
பாருங்க, இந்த ஆஸ்பத்திரிக்கு தான் கால் வலிக்கு வந்து பார்த்துட்ருக்கோம். எல்லாமே இருக்குது, எல்லாமே ஃப்ரீ. ஃபுல்லாக எல்லாமே ஃப்ரீ. சித்தா, ஹோமியோபதி, எத்தனையோ மூலிகை ஐட்டம் அத்தனையும் ஃப்ரீ. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இதுதான் டோக்கன் போடுற இடம். பாருங்க, காலையில் என்ன ரஷ்ஷாக இருக்குன்னு. உள்ளே போகலாம் வாங்க. எல்லாம் வண்டி நிறுத்தியிருக்காங்க, வண்டி பார்க்கிங். நேராக போனால் யோகா, கால் வலிக்கு எல்லாத்துக்குமே ஃப்ரீ. எல்லாமே ஃப்ரீங்க, எதுவுமே காசு ஒரு ரூபா கூட கிடையாது. மருந்துலேருந்து எல்லாமே ஃப்ரீ. வாங்க உள்ளே போகலாம். பயங்கர ரஷ்ஷாக இருக்கு. பாருங்க, எல்லாமே பாருங்க. முன்னாடி நுழையிற இடம் போய் டோக்கன் உள்ளே போட்டு போகணும். இங்கேயே தங்கியும் ஃப்ரீயாக ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க எல்லாமே. எல்லாம் மருந்து வாங்குற இடம். ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும் இருக்கு. இங்கே டோக்கன் வாங்கிக்கலாம், இங்கே வாங்கிட்டு போகலாம். இதில் வந்து வயசு இருக்குது, இருபத்தஞ்சி வயசு, முப்பது வயசு, அறுபது வயசு, ஐம்பது வயசுக்கு மேலே.
ஃபோன் பண்ணி கேட்டு சொல்கிறேன்.
சித்தா நான் பார்க்கறது அடுத்தது ஓமியா. எங்களுக்கு தனியாக ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த லாஸ்ட்டில் போகணும். அது சித்தா தான் நிறையா கூட்டம். அந்த பக்கம் ஃபுல்லாக சித்தா பாருங்க. ஹோமியோபதி அப்புறம் சித்தாவுக்கு தான் பாட்டில் எடுத்துகிட்டு வரணும். ஹோமியோபதிக்கெல்லாம் அவங்களே கொடுத்துட்றாங்க. நாங்கள் நிற்கிற இடம் தான். ஆனால் எல்லாமே ஃப்ரீ தான், எதுக்குமே காசு கிடையாது. பாருங்க, கிளியராக இதில் போட்டிருக்கு. உள்ள நுழையிற இடத்துல இந்த போர்டு போட்டிருக்கு. அங்கே போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல். அடுத்த பில்டிங் போகலாம்.
வெளியே போய் போகலாம். வெளியில் போய் அடுத்த பில்டிங் பதினாறாவது தான் போகலாம் வாங்க. அடுத்த பில்டிங் டாக்டர் அம்மா இன்னைக்கு அங்கே இருக்காங்களாம். எல்லாமே ஃப்ரீ, ஒரு ரூபா கூட எதுக்கும் வாங்குறதே கிடையாதுங்க. மொத்தம் இங்கே தங்கி சாதமெல்லாம் சாப்பாடு டிஃபன் எல்லாம் கிடையாது. வெறும் ஒரு ஒருத்தர் தெரிஞ்சவங்க வந்து தங்கிட்டு வந்தாங்க. இப்போ தான் ஒரு வாரம் தங்கியிருந்தாங்க. ஃபுல்லாக எல்லாம் மண் குளியல், எண்ணெய் தேய்ச்சி குளியல், யோகா, அக்கு பஞ்சர் எல்லாம் ஒரு நாள் ஃபுல்லாக பூரா வந்து பழ ஐட்டம் தான். மூணு வேளையும் முளை கட்டின பச்சை பயிறு, ஒவ்வொரு வேளை பழம் பீஸ் கட் பண்ணி ஜூஸுங்க, இதுதான் சாப்பாடே. பாருங்க, அடுத்த பில்டிங் வந்துட்டேன். இதுவும் பெரிய ஹாஸ்பிட்டலாக இருக்குது. அப்படியே லைனாக இந்த ஹாஸ்பிட்டலு தாங்க ஒரு தெருவு. இவ்வளோ காலம் இருக்கும் தெரியல. இது ரீசனாக எனக்கு ஒருத்தர் வந்து சொன்னாங்க, அவங்க தங்கியிருந்தவங்க. சரி, போன வாரம் வந்தேன், பரவாயில்ல. நான் கிருஷ்ணகிரியில் சாப்பிட்ட மாத்திரையை தான் இங்கேயும் கொடுக்குறாங்க. ரெண்டு மாத்திரை மட்டும் வேறு, ஒரு மாத்திரை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி, இன்னைக்கு கேட்கலாம் அப்படின்னு. ஏன்னா நான் வந்திருக்கேன். இது வந்து எல்லாரும் பயனடையணும். எல்லாமே ஃப்ரீ. எல்லாமே நம்ம இருக்கிறவங்க தான் நிறைய பேர் வராங்க. காரில், வண்டியில் ஃபுல்லாக வராங்க. அதுக்காகவே தான் இந்த வீடியோ போடுறேன். கட்டாயம் நீங்கள் இதை நான் அட்ரஸோடு போடுறேன் உங்களுக்கு முழு விவரமாக. பூந்தமல்லியிலேருந்து என்எஸ்கே நகர் அண்ணா ஆர்சி ஹோமியோபதி ஹாஸ்பிட்டல்னாவே கரெக்டாக ஆட்டோக்காரெல்லாம் கொண்டாந்து வாசப்படியிலே இறக்கி விட்றாங்க. பஸ்ஸில் வந்தாலும் கரெக்டாக அண்ணா ஆர்சி இறக்குங்கன்னா இறக்கிடுறாங்க. அமிஞ்சிக்கரைக்கு முன்னாடி அண்ணா ஆர்சி அப்படின்னு கேட்டிங்கனாவே இறக்கி விட்ருவாங்க. ஹோமியோபதி ஹாஸ்பிட்டல்னு கேட்டால் சித்தா ஹாஸ்பிட்டலு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். டாக்டர் அம்மா எங்கே இருக்காங்கன்னு தெரியலையே. பாருங்க, அப்படியே நீட்டாக இருக்குது ஹாஸ்பிட்டலெல்லாம். ஃப்ரீன்னா கூட எதுவும் எல்லாம் கிடையாது. பதினாறாவது பதினாறில் பார்க்க சொன்னாங்க, பதினாறு வந்துடுச்சு. போகலாம். நல்ல வேளை மாடியோ என்னமோன்னு நினச்சேன், இல்லை, இதை தான் பதினாறில் பார்க்க சொல்லியிருக்காங்க. மாத்திரை வாங்கியாச்சு, கிளம்ப போகிறோம்.
மாத்திரை வாங்கியாச்சு. பாருங்கள், எல்லாமே ஃப்ரீ தான், எதுவுமே காசு கிடையாது. இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு ஏதாவது ரொம்ப பக்கத்தில் தான் இருக்கும், தூரமாக இருந்து கூட நிறைய வராங்க. நீங்களும் தேவைன்னா வாங்க. நான் இதனுடைய அட்ரஸ் எல்லாமே நான் உங்களுக்கு கிளியராக கொடுக்குறேன். பாருங்கள், மாத்திரைலாம் ரொம்ப குட்டி குட்டி மாத்திரை தான், அது எடுத்து போடுறது கஷ்டமாக இருந்துச்சு. இது பாருங்க, இந்த பாட்டிலில் இருக்க மாத்திரை இதுதான், குட்டி குட்டி மாத்திரை தான். சப்பி தான் சாப்பிடணும், தண்ணியிலலாம் கிடையாது. ரொம்ப கஷ்டமும் கிடையாது. எல்லாமே ஃப்ரீ தான், எதுக்குமே ஒரு ரூபா கூட காசு கிடையாது.
எழுதி வாங்கிக்க சொல்லு. இப்போ நான் எழுதி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சரி சரி.
இந்த ஒரு ஒருத்தர் சொன்னார், அந்த அங்கே லாஸ்ட்டில் இருக்கான்.
ஆ
நீங்கள் எந்த பக்கம் பஸ்ஸு உங்களுக்கு?
நான் அங்கக்கா, நான் பெரம்பூர் போனோம்.
ஓஹோ, நான் பூந்தமல்லி.
நீங்கள்? பூந்தமல்லி. பூந்தமல்லி.
இல்லை இல்லை, இந்த லைனில் இருக்கு அந்த மருந்து கடை.
நாங்கள் வந்து இங்கே இங்கே அங்கே எங்கேயோ ரோடு கிராஸ் பண்ணி வாங்கினோம்.
ஆ
நீங்கள் கேளுங்க, இங்கே நிறைய இருக்கும் இங்கே கடை.
ஆ ஆ ஆ இல்லை, அதான் அதான் அதான். இல்லை, இந்த லைனில் இருக்கான். ரோடை கிராஸ் பண்ணாத.
ஆ இல்லை,
ஆ, போயிட்டு வாங்க. எப்படியும் வாரம் வாரம் பார்ப்போம். பாஞ்சு நாளைக்கு ஒரு தடவை பார்ப்போம்.
நான் எப்போ வரேன்னே தெரியாதுக்கா.
ஆ
நான் எப்படி, நான் பசங்க எல்லாம் போன உடனே வீட்டில் இருந்து பத்து மணிக்கு கிளம்புனா தான் வர முடியும்.
ஆ ஆ ஆ ஆ
பத்து மணிக்கு கிளம்புனா வர முடியாது. ஏன்னா ஒன்றரை.
ஆ என்ன சார்? பாருங்க, பூந்தமல்லி போகிற பஸ் ஸ்டாப்பு ஆப்போசிட்டில் மேலே கந்தன் ஹோமியோபதி மருந்தகம். மாடியில் ஏற சொல்லியிருக்காங்க. இப்போ மேலே போகலாம் வாங்க.
கேளு, நாங்க பதில் சொல்ல போறோம்.
ஃபஸ்ட்டு மாடி பாருங்க, பஸ் ஸ்டாப்பில்
அதை விட்டுட்டு நீ என்ன யாரோ மூணாவது மனுஷங்கிட்ட பேசுற மாதிரி, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட பஞ்சாயத்து பேசுற மாதிரி பேசிட்டு போனா.
Traffic signal.